Hi guys, welcome to two K Samayal. பூரிக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான காம்போ கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுருங்க. நாலு பச்சை மிளகா உள்ளே சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்து வதக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு உள்ளே சேர்த்துக்கலாம். பாதி உருளைக்கிழங்கு ரெண்டாக மூணாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பாதி உருளைக்கிழங்கு மசிச்சு உள்ளே சேர்த்துருக்கேன். வேக வச்சுருக்க பட்டாணியும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நாலு ஸ்பூன் கடலை மாவை ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கடலை மாவு சேர்த்துருக்கனால குழம்பு நல்லா கெட்டியான பதத்துக்கு வரும். கைவிடாமல் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கிளறி விட்டுட்டே இருங்க. குழம்பு திக்காய் இந்த பதத்துக்கு வரணும். ஒரு ஒரு நிமிஷம் போல் அப்படியே நல்லா கிளறி விடுங்க. கிளறிட்டு கொத்தமல்லி போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.